அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். வாழ்க்கையில் வளம் பெற வேண்டுமென்றால் கொடுப்பதிலும் வாங்குவதிலும் வாய்மை இருக்க வேண்டும். உதவி செய்தாரை உதாசீனப்படுத்தாமல் வாழ்த்தி வாழும் வாயையே வளர்க்க வேண்டும். வாங்கும்போது உள்ள பேச்சை கொடுக்கும்போதும் கொடுக்க வேண்டும். வட்டி கட்டியுள்ளேன் என்ற வாய்ச்சவடாலை வளர்க்காமல் வாங்கிய தருணத்தின் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டுமென்ற நல்ல எண்ணத்தோடு தான் நாளை கழிக்க வேண்டும். காலம் கடந்தாலும் நல்லெண்ணம் கொண்டவர்கள் கட்டாயம் நலிவிலிருந்து மீள்வார்கள் என்ற நம்பிக்கை கொள்ள வேண்டும். பொய் வாழவே விடாது, உண்மை சாகவே விடாது. சத்தியம் அறியுங்கள், உண்மை பேசியே உலாவி வாருங்கள். காலம் கைகூடும், கனவுகள் மெய்ப்படும். கருத்தில் வைத்து களத்தில் இயங்குங்கள். முயற்சியை முடக்காமல் முடுக்கிவிட்டு கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் வளர்ச்சி, மகிழ்ச்சி வரும். ஏந்திய கைகள் பலரின் ஏக்கங்களை தீர்க்கும் கைகளாக மாறும். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.